வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாத கிரக அமைப்புகளின்படி துலாம் ராசிக்கான பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு ஏழாம் இடத்துல சஞ்சாரம் செய்துட்டு வர்றாங்க. ராசிக்கு ராசிநாதனுடைய பார்வையும் இருக்குது, தவிர குரு பார்வையும் கிடைக்கப்பெற்றிருக்கு. அதனால் துலாம் ராசிக்காரங்க இந்த மாதம் உற்சாகத்தோடும் கலகலப்போடும் காணப்பட்டு வருவீங்க. மனதளவில் ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் போன்ற விஷயங்கள் உண்டாகும். வெளி இடங்களில் மகிழ்ச்சியோடு இருந்து வருவீங்க. வெளி மனிதர்களிடம் எதிர்பார்த்த உதவிகளை கிடைக்கப்பெற்று வருவீங்க. வீண் விரோதங்கள், பகைகள் போன்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் குறைந்து உங்களுக்கும் மற்றவங்களுக்கும் ஒரு இணக்கமான சூழ்நிலை என்பது உருவாகும். உங்களுக்கு சங்கடம் கொடுக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க கூட இந்த மாதம் கொஞ்சம் அனுசரித்து போகவே செய்வாங்க. கலை உணர்வோடு செயல்பட்டு வருவீங்க. மற்றவர்கள் மனமறிந்து செயல்பட முற்படுவீங்க. உடன் இருப்பவங்களுக்கு அனுசரணையாகவும் உதவிகரமாகவும் இருந்து வருவீங்க. பேச்சுவார்த்தைகளில் நிதானம் இருக்கும். தொலைநோக்கு சிந்தனையோடு செயல்பட்டு வருவீங்க. பேச்சுவார்த்தைகள் மூலமாக சில சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்களால் சகாயங்களையும் ஆதாயங்களையும் பெற்று வருவீங்க. கடந்த சில மாதங்களாக கடினமாக முயற்சி செய்து வந்த சில விஷயங்கள், காரியங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு ஏற்ற நற்பலன்களை பார்க்க முடியும். இதுவரைக்கும் நீங்கள் விடாமுயற்சியோடு முயற்சி செய்து வந்த காரியங்களுக்கு படிப்படியான முன்னேற்றமான நல்ல பலன்களை பார்க்க முடியும். சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களில் கொஞ்சம் அலைச்சலும் சங்கடமும் இருக்கவே செய்யும். இது போன்ற விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. குறிப்பாக பாக பிரிவினைகள் போன்ற விஷயங்கள்லாம் துலாம் ராசிக்காரங்க இன்னும் கொஞ்சம் நாளைக்கே கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது நல்லது. கூட இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் தேவையில்லாத சங்கடத்தை கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறதே நல்லது. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்குது. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் வரவுகளும் உண்டு, செலவுகளும் உண்டு. முடிஞ்ச அளவுக்கு இந்த காசு பண சமாச்சாரங்களில் வரக்கூடிய சங்கடங்களில் முன்ன பின்ன யோசித்து செயல்படுறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு கடன் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கங்க. அப்படி பொருளாதார நிலையானது இனி அடுத்தடுத்த காலகட்டங்களே பார்த்தீங்கன்னா சமாளிக்கக்கூடிய நிலைகள் என்பது இருக்கும். இது வரைக்கும் மந்தமான சூழ்நிலைகள் இருந்து வந்த நிலைகளில் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் வரவுகளும் செலவுகளும் ஈக்குவலாகவே இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி செயல்பட்டுக்கங்க. பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். பொதுவாகவே வெளி விஷயங்கள், காரியங்கள் உங்களுடைய மனதுக்கு இந்த மாதம் கொஞ்சம் மகிழ்ச்சி தரக்கூடிய வகையிலே அமைஞ்சு வரும். ஆன்மீக ரீதியான விஷயங்கள் சுமூகமாகவே இருக்கும். ஆன்மீகத்தில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். சிலர் ஆலய வழிபாடுகள், தெய்வ வழிபாடுகள் போன்ற விஷயங்கள்லாம் மேற்கொண்டு வருவீங்க. காரியங்கள் மற்றும் செயல்பாடுகளில் இயல்பான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். சங்கடங்கள் குறைந்து, சிரமங்கள் குறைந்து ஒரு சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்க முடியும். காரியங்களில் சிறப்புகள் உண்டு. இந்த அளவுக்கு கொஞ்சம் தேவையில்லாத பேச்சுவார்த்தைகள் மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கங்க. குடும்ப விஷயங்கள், காரியங்கள் அலைச்சலோட ஆதாயங்களை கொடுத்து வரும். குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். குடும்ப விஷயங்கள், காரியங்கள் ஈடுபாடுகள் உண்டு. அது சார்ந்த விஷயங்களை நன்மைகளும் எதிர்பார்க்கலாம்.
இருந்தபோதிலும் கொஞ்சம் தேவையில்லாத அழுத்தங்கள், டென்ஷன்கள் போன்ற விஷயங்கள் அவ்வப்போது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். கொஞ்சம் நிதானித்து செயல்பட்டு வந்தீங்கன்னா குடும்ப காரியங்களில் ஆதாயங்களையும் அனுகூலங்களையும் எதிர்பார்க்கலாம். குடும்ப உறவுகளுக்குள்ள ஒரு சில சுமூகமான மாற்றங்கள் இருக்கும். குடும்ப உறவுகள், விஷயங்கள், காரியங்கள் வகையில் கொஞ்சம் ஏற்ற இறக்கங்களோடு இருந்து தான் வருவாங்க. சூழ்நிலை சந்தர்ப்பத்தை அந்த மாதிரி கொஞ்சம் அனுசரித்து போயிட்டீங்கன்னா ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் தந்தை வகையில் ஒரு சாதகமான அமைப்புகள் இருக்கும். கொஞ்சம் காரசாரமான விஷயங்கள் ஒப்போது இருந்தாலும் தந்தை சார்ந்த விஷயங்கள் அனுசரித்து போகக்கூடிய வகையில் ஆதாயம் பெறக்கூடிய வகையிலும் இருந்து வருது. தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் முன்னுக்கு பின் முரண்பாடாக இருந்து வரும். முடிஞ்ச அளவுக்கு சூழ்நிலை சந்தர்ப்பமாக அனுசரித்து போய்க்கங்க. உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் தேவை. கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியான விஷயங்கள் அதிகம் இருக்கவே செய்யும். குறிப்பாக மூத்த உடன்பிறப்புகள் வகையில் கொஞ்சம் தேவையில்லாத சங்கடங்கள், அலைச்சல்கள் இருந்திருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். இளைய உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகளே இருக்குது. கணவன் மனைவி உறவுகள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்குது. வாழ்க்கை துணையின் வகையில் அந்யோன்யங்களையும் ஆதாயங்களையும் எதிர்பார்க்க முடியும். துலாம் ராசிக்காரங்களுக்கு காதல் உணர்வுகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகவே இருக்குது. கணவன் மனைவி உறவுகளிலே ஒரு சுமூகமான மாற்றங்களை, மன மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களையும் எதிர்பார்க்கலாம். திருமண அமைப்புகள் அளவான நிலைகள் இருக்கும். புத்திரபாக்கிய அமைப்புகள் ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்குது. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏற்ற இறக்கங்களாகத்தான் இருக்கும். பெரும்பாலும் இனி அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களே துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு அலாதியான எதிர்பார்ப்புகள், ஆசாபாசங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். முடிஞ்ச அளவுக்கு இந்த குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கண்மூடித்தனமாக எல்லா விஷயங்களும் நம்புறதை கொஞ்சம் தவிர்த்துக்கங்க. மற்றபடி குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான நிலைகளை தான் இருக்கும். கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய நிலைகளை பார்த்து வருவீங்க. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் ஒரு அளவான நிலைகளை தான் இருக்குது. மாணவர்களுடைய தேவைகள் ஒரு சில விஷயங்களில் பூர்த்தியாகும். சிலருக்கு இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் கொஞ்சம் சாதகமான நிலைகள் இருக்கும். இருக்கக்கூடிய இடங்களில் உடன் நிற்பவங்களோடு சங்கடம் இல்லாமல் பார்த்துக்குங்க. நீங்கள் அமைதியாக இருந்தாலும் உடன் இருப்பவங்க தேவையில்லாத சங்கடங்களை வளர்த்து கொண்டு இருப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்களை துலாம் ராசி மாணவர்கள் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. மற்றபடி கல்வி வித்தைகளில் உங்களுக்கு சாதகமான அமைப்புகள் வந்து சேரும். அது சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்புகளையும் பார்க்கலாம். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள், உறவினர்கள் வகையில் சில சுமூகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். உறவினர்கள் வகையிலிருந்து வந்த சங்கடங்கள், அலைச்சல்கள் போன்ற விஷயங்கள் இனி குறைய ஆரம்பிக்கும். உறவினர்கள் கொஞ்சம் பக்குவமாகவே எல்லா விஷயங்களும் அனுசரித்து வருவாங்க. நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் ஈடுபாடுகள் இருந்தாலும் கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சல்கள், டென்ஷன்கள் உடன் இருக்கத்தான் செய்யும். வீண் வம்புகளை கொஞ்சம் தவிர்த்துக்கங்க. நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் சூழ்நிலை சந்தர்ப்பத்தை அந்த மாதிரி கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. நண்பர்கள் வகையில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் ஏற்ற இறக்கங்களோடு தான் இருக்கும். உடல் நலத்தில் முன்னேற்றங்களையும் பார்க்கலாம். அதே நேரம் உடல் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் அலைச்சலையும் டென்ஷனையும் ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்கும். மருத்துவ விரயங்கள் அப்படிங்கிறது பெரும்பாலும் இருக்காது. இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய விஷயங்களாகத்தான் இருக்கும். இருந்தபோதும் உடல்நல விஷயங்களில் சின்ன சின்ன அசௌகரியங்கள் அப்படிங்கிறது வந்து போகத்தான் செய்யும். ஒரு கலவையான மாற்றங்களை பார்த்து வருவீங்க. கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருக்கிறத தவிர்த்துக்கங்க. தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் ஒரு கலவையான அமைப்புகள் இருக்கும். சுயதொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் ஒரு சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம்.
வேலை மற்றும் அலுவல் பணிகளில் ஏற்பட்டு கொண்டிருப்பவங்களுக்கு சில அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் உடன் அலைச்சல்களும் சோர்வுகளும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஒரு விஷயத்தையே பல தடவை செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது ஏற்படலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. அதே போல் உடன் வேலை செய்யக்கூடியவங்களும் பார்த்தீங்கன்னா முகத்துக்கு முன்னாடி ஒரு மாதிரி, முதுகுக்கு பின்னாடி ஒரு மாதிரி தான் செயல்படுவாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனித்து செயல்பட்டு வர்றது தொழில், வேலை, உத்தியோக ரீதியாக ஒரு சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமான நிலைகளிலே இருக்கும். ஸோ ஓவராலாக துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் தனிப்பட்ட முறையில் மகிழ்ச்சிகரமான விஷயங்களை பார்க்க முடியும். மற்ற விஷயங்கள் எல்லாமே ஏற்ற இறக்கங்களோடு தான் இருக்கும். சூழ்நிலை தகுந்த மாதிரி கொஞ்சம் அனுசரித்து போயிட்டீங்கன்னா விஷயங்கள், காரியங்கள் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.